நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இது வந்து இந்த முயல் வந்து நம்ம பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லி வாங்கின முயல். முயல் வந்து வான்கோழி, நாட்டுக்கோழி எல்லாம் சேர்ந்து அழகாக சாப்பிடும். இதுக்கு வந்து கூவாப்புல் வெட்டி போட்டிருக்கேன் இன்றைக்கி. எங்கள் ஊரில் அது சுபாப்புல் இல்லைன்னா கூவாப்புல்னு சொல்லுவாங்க. அது பேர் சவுண்டல். அது வந்து வெட்டி போட்டிருக்கேன். இந்த அழகாக சாப்பிடும். வீட்டில் நீங்கள் அழகாக வளர்க்கலாம். ஹாபியாக வளர்க்கணுன்னா இப்படிப்பட்ட முயல் அழகாக வளர்க்கலாம், நல்லாயிருக்கும். முயல் வந்து நாய், முயல், கோழி எல்லாமே சேர்ந்து கிடக்கும். அது பார்க்குறதுக்கே உங்களுக்கு ஒரு அழகாக இருக்கும். இது வந்து வான்கோழி, நாட்டுக்கோழி, முயல், ஆடு எல்லாம் சேர்ந்து இந்த சூபாப்புல்ல சாப்பிடும். நம்ம அது ஒரு பார்க்குறதுக்கே அது ஒரு அழகாக இருக்கும். இந்த முயல் வந்து கண் வந்து ரெட்டு கலரில் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த முயலுக்கு நீங்கள் கண்ணை பார்த்தீங்கன்னா ரெட்டு கலரில் இருக்கும். அந்த முயல் வந்து ஒரு சேட்டை பண்ணாது. அழகாக வீட்டுக்குள்ளே ரொம்ப ஹாபியாக ரொம்ப சந்தோஷமாக அழகாக இருக்கும். ரொம்ப மற்ற முயல்கள் சில முயல்கள் வந்து இங்கே காம்பவுண்டுக்குள்ளே குழி பறித்து அந்த சைடு போயிடும். குட்டி போடுதுன்னு ஆசைப்பட்டுச்சுன்னா அது இந்த சைடு குழி பறிக்கும், இது அந்த சைடு பறிக்கும். இது வந்து ரெட்டு கலரில் இருக்கும். நீங்கள் கண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக சிவப்பு கலரில் இருக்கும். இது ஒரு தொந்தரவு இல்லை, அமைதியாக அது உண்டு. என்னத்தை கொடுத்தாலும் சாப்பிடும். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற சாப்பாடு கூட அழகாக சாப்பிடுது. சோறு சாப்பிடுது, சும்மா சுபாப்புல் போட்டால் சாப்பிடுது, புல் போட்டாலும் சாப்பிடும், கோழிகளுக்கு வைக்க வேண்டிய தீவனத்தை வச்சாலும் அழகாக சாப்பிடுது. என்னத்தை போட்டாலும் அழகாக சாப்பிடும். இது ஒரு நல்ல முயல். வான்கோழி, நாட்டுக்கோழி, நாய், ஆடு, முயல் எல்லாம் சேர்ந்து ஒரே காம்பவுண்டுள்ள இருக்குது. ஆமாம், நாய் ஒன்றும் செய்யாது. நாய்க்கு மேலே அது ஏறி விளையாடும். அப்படி பழகிட்டு எல்லாம் சேர்ந்து. நம்ம நாய் வந்து ஃபஸ்ட்டில் நம்ம நாயை பயங்காட்டி வளர்க்கணும். இந்த முயலை காட்டி காட்டி நாயை முயலை கையில் தூக்கி விடணும். கையில் தூக்கி வச்சு நாயை அடிக்க மாதிரி ஏமாற்றி பயங்காட்டணும். பயங்காட்டினா நாய் வந்து முயலை கடைசி வரைக்கும் கடிக்காது. இல்லைன்னா முயல் நாய் கடித்து தின்னுபிடும். அதனால் முதல்ல பயங்காட்டி பயங்காட்டி நாயை இது பண்ணிங்கன்னா நாயும் எதுவும் ஒன்றும் செய்யாது, அழகாக இருக்கும். வான்கோழி ஒன்றும் கொத்தாது. ஃபஸ்ட்டில் ஒரு 2 நாள் எல்லாம் நடந்து பயந்துச்சு, இது பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வர வர எல்லாம் சேர்ந்து இதாகிட்டு ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த முயல் வந்து நீங்கள் என்ன போட்டாலும் அழகாக சாப்பிடும். என் பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தான் ஃபஸ்ட்டில். அதுக்கப்புறம் எனக்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த வர வர அந்த முயல் வந்து ரொம்ப பழகும். கூப்பிட்ட உடனே வந்துடும், எடுக்கும், எல்லாம் செய்யும். ஒரு இது இல்லை. நீங்கள் யார் வீட்டில் இருந்தாலும் இந்த ரெட் கலர் கண் உள்ளது வாங்க. இந்த இதுதான் நல்லா இருந்த மாதிரி தெரியுது எனக்கு. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த இந்த சாதா முயல், அந்த சாதா முயல் அது வந்து கொஞ்சம் இந்த சைடு குழி வச்சு அந்த சைடு போயிடும். ஆனால் அந்த முயல் இந்த முயல் வந்து அப்படி கிடையாது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு நாட்டுக்கோழி சேர்ந்து சாப்பிடும், ஒரு தொந்தரவும் கிடையாது. நல்ல முயல். கண் சிவப்பு உள்ளது வாங்க வாங்க முச்சில் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது அதான், கண் ரெட் கலர் உள்ளது நல்லாயிருக்கு. இதுக்கு முன்னால் உள்ள தான் சொன்னாலும் அந்த சைடு குழி பறித்து குழி குழியாக தோண்டி போட்டுரும். காம்பவுண்டு ஃபுல்லாக குழியாக தான் கிடக்கும். இது இப்போ ஒரு 2-3 மாதம் ஆச்சு, ஆனால் ஒரு குழியோ ஒன்றோ தோண்டலை. நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. ஒரு ஜோடி 500 ரூபான்னு வாங்கினோம் முயல். ஆனால் இன்னைக்கு குட்டி போடணும், 2-3 மாதத்தில் அது குட்டி போடும். குட்டி போட்டுச்சுன்னா அது ஒரு பெருகிரும் முயலை. இப்போ தான் நான் சோதனை முறையில் எப்படி வளர்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லி சோதனை முறையில் பரிசோதிச்சிருக்கேன். ஆனால் ஒரு நோய் ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் வரல. நல்லா சாஃப்ட் முயல். ஆனால் நல்லா ஹாபிக்கு வளர்க்கலாம். வீட்டில் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க ஹாபிக்கு வளர்க்கலாம். சும்மா கூண்டுக்குள்ளே போட்டு கூட வளர்க்கலாம். சின்ன கூண்டு மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே போட்டு கூட நீங்கள் தண்ணி அதையும் வச்சு விட்டால் போதும், என்ன கொடுத்தாலும் சாப்பிடும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது பச்சை கொடுக்கணும். பச்சைன்னா க்ரீன் ஃபாடர் ஏதாவது கொடுக்கணும். அதுக்காக சுபாபுல் கொடுப்பேன், ஏதாவது புல் இருந்தால் புல் கொடுப்பேன், காய்கறிகள் கொடுப்பேன். மார்க்கெட்லேருந்து ஏதாவது காய்கறிகள் கொண்டு வருவேன். சில நேரம் காய்கறி, முட்டைக்கோசு இலை, காலிஃப்ளவர் இலை, இப்படி காய்கறிகள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா அது பாட்டில் இதாக இருக்கும். நாய் கொடுக்கும், நாய் எல்லாம் சேர்ந்து தான் கிடக்கும். சில நேரம் நாய்க்கு மேலே ஏறி நின்று விளையாடும் முயல். அதை பார்ப்பேன், இன்னும் வருங்காலத்தில் அதை எடுத்து நீட்டாக போடக்கூடியதை பார்க்குறேன். நல்லா நாய் ஒரு தொந்தரவு இருக்காது. நாய் எல்லாம் சேர்ந்து கிடக்கும். நாய் கோழி கீழி எல்லாம் சேர்ந்து கிடக்கும். ஆனால் சாப்பிடுற நேரத்தில் கொஞ்சம் சின்ன பிரச்சனை. நாய் சாப்பிடும் போது இது போய் சாப்பிட்டுச்சுன்னா ராத்திரி சில நேரம் சாப்பிடும். அப்போ நாய் ஒரு கொலைப்பு கொலைக்கு அந்தாலும் இது பயந்து போயிடும். மற்றபடி இந்த முயலை பற்றி ஒரு தொந்தரவு இல்லை. எல்லாருமே அழகாக வளர்க்கலாம் வீட்டில். நல்லா முயல் ஒயிட் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. கூப்பிட்டிங்கன்னா வரும், கூப்பிட்ட உடனே அழகாக வரும். நீங்கள் வாங்கும் பட்சத்தில் ஒன்று பாருங்கள், இந்த கண் ரெட்டு கலராக இருந்தால் நல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணுது. அதை பற்றி தெரியலை. இப்போ தான் நான் இப்போ ரீசெண்டாக வளர்க்கேன். கண் வந்து சிவப்பாக இருக்க முயல் ஒரு இது இல்லை, இல்லை இல்லை மற்ற முயல்லாம் அவங்களுக்கு ஃபுல்லாக குழி குழிய குழிய தோண்டி போட்டுரும். அங்கங்கே பள்ளமாக கிடக்கும், காம்பவுண்டு முழுவதும் பள்ளமாக கிடக்கும். சில நேரம் அது குட்டி போடுதுன்னு நினச்சிங்கன்னா அந்த காம்பவுண்டில் இங்கோடி தோண்டி அந்த சைடு போயிடும், அடுத்த வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு போயிடும். அவ்வளோ இது பண்ணும். ஆனால் அந்த முயல் இந்த சாஃப்டாக இருக்குது. இந்த ரெட்டு கலரு கண் உள்ள முயல், ஒயிட் கலரு நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எல்லோரும் வளர்க்கலாம். கூண்டுலேயே போட்டு வளர்க்கலாம். பக்கம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கூண்டுலலாம் போட்டு வளர்க்காங்க. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு தொந்தரவு கிடையாது. எல்லாம் சேர்ந்து இருக்குது. அது நீங்கள் பார்க்க முச்சில ரொம்ப அழகாக இருக்கும். ஆமாம், கூப்பிட்டா போதும், ஒரு தொந்தரவு இல்லை, பாட்டில் போயிட்டே இருக்கும். வணக்கம்.